வணக்கம். நோ your school அப்படிங்கிற kys.udis+. So இந்த வெப்சைட்டு link வந்து கீழே கொடுக்குது. இந்த link மூலமாக உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற ஸ்கூலோட எந்தெந்த ஸ்கூல்ஸ் இருக்குது, அதோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஸோ லிங்க்குள்ளே போயிட்டு கீழே அட்வான்ஸ் சர்ச்னு இருக்கலாம், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டேட்டை என்ன செய்யுங்க, இதில் தேர்ந்தெடுங்க. நான் தமிழ்நாடு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். உங்களோட டிஸ்ட்ரிக்டை நீங்கள் என்ன செய்யுங்க, செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து தென்காசி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். உங்களோட பிளாக், நீங்கள் எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கை நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட கிளஸ்டர், அதில் எந்த ஏரியா வருதோ அதுக்கு தக்க நீங்கள் என்ன செய்யலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு கேட்டகரியில் செலக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அல்லது இந்த பிளாக்லேயே கொஞ்சம் வந்து நீங்கள் இந்த பிளாக் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா பிளாக்கோட பாதி நிப்பாட்டிட்டு சர்ச் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். நான் குருவிகுளம் கிளஸ்டரில் இருக்கிற எல்லா ஸ்கூலையும் பார்க்கக்காண்டி இந்த சர்ச் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இப்போ குருவிகுளம் பிளாக்கில் அந்த கிளஸ்டரில் மட்டும் இருக்கிற ஸ்கூல்ஸோட லிஸ்ட் என்ன செய்யுது, எனக்கு வருது. ஸோ இந்த ப்ரைமரி 14, ப்ரைமரி அப்புறம் சேர்ந்தது 2. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் வருது. இதில் ஸ்கூலோட நேம் என்ன செய்ய எனக்கு காட்டப்படும். ஸோ இதில் ரிப்போர்ட் கார்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஸ்கூலில் இருக்கிற பசங்க பேர் இருக்காது, பட் ஆனால் பசங்க எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து என்ன செய்யும், கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1ஆப்பில் 11 பேர், ஸோ 2ஆப்பில் 10, இப்படி டோட்டலாக இந்த ஸ்கூலில் வந்து 882 பேர் இருக்காங்கன்னு காட்டும். ஸோ உங்களுக்கு பசங்க அந்த ஸ்கூலில் எத்தனை பசங்க இருப்பாங்க, நம்ம அவங்களுக்கு எத்தனை பேரை இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இந்த வெப்சைட்டை நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, பிளாக்கை செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்து கொஞ்சம் நேரத்தில் என்ன செய்யும், சர்ச் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை சார் நான் அதிலே ப்ரைமரி தான் பார்க்க போகிறேன்னா ப்ரைமரியை நீங்கள் வந்து என்ன செய்யலாம், எத்தனை இருக்குதுன்னு நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம். இதில் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் எத்தனை, கவர்மெண்ட் ஸ்கூல் எத்தனை, ப்ரைவேட் ஸ்கூல் எத்தனை, ஸோ கோ எஜுகேஷனா இல்லை பாய்ஸ் ஒன்லியா கேர்ள்ஸ் ஒன்லியா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் இன்னொரு ஸ்கூலோட இதையும் காட்டுறேன். ஸோ இதில் வந்து ஆலங்குளம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, ஸோ செலக்ட் பண்ணிட்டு சர்ச் அப்படின்னு கொடுக்குறேன். சர்ச் கொடுத்தோடனே ஆலங்குளத்தில் இருக்கிற எல்லா கிளஸ்டரில் இருக்கிறதும் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா 92. ஸோ ஒவ்வொரு 92 ப்ரைமரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி என்னது 7 இருக்குது. ஸோ அப்பர் ப்ரைமரி 6 இருக்குது. ஸோ இதில் இருக்கிற எல்லா டீட்டெயிலையும் வச்சு நீங்கள் எந்தெந்த ஸ்கூல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அந்த ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தக்க அது எந்த ஊரில் இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஸ்கூலுக்கு போய் பணி.